முறையில் சேரும். அதனால் சும்மா சொல்லிக்கிட்டே இருக்க தேவையில்லை. எல்லாருக்குமே தெரியும் மெம்பர்ஷிப் போடலாங்கிறது. அது அவரவர் விருப்பம் இல்லை. யாருமே இல்லை, இருக்கிறதே 2-3 பேர் தான். யார்கிட்ட கேட்குறது? நிறைய பேர் வந்தால் கேட்கலாம். அம்மா அப்பா ஒய்மா லைவ் நோமா. ஐயோ ஜனனி, அப்பா இங்கே தாம்மா இருக்காங்க, லைவ் வாட்ச் பண்ணிட்டு தான் இருக்காங்க. மாதம் 500 ரூபாய் குமார் ப்ரோ. அனுப்புங்க. மாதம் மாதம் ரீசார்ஜ் பண்ணப்படும். ஓ, 500 ரூபாய் குமாரனே உங்களுக்கு அனுப்பணுமா?
அவருக்கு அவருக்கு அனுப்புனா மாதம் மாதம் 1000 ரூபாய் அனுப்புனா அதே கேட்க முடியாது.
ஆ
அவருக்கு அனுப்பணும்.
ஓ குமார் அண்ணா ரீசார்ஜ் கடை ஓப்பன் பண்ணியிருக்காரு எனக்காகவே. லைவுக்கு வரணும்னா அங்கே போய் ரீசார்ஜ் பண்ணிக்கிங்க. எனக்கு டுபாக்கூர் ஐடி. ஆமாம் ஆமாண்ணா. கீதாமா, பெண்களின் கஷ்டங்களை அறிந்தவன் நான். குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு செய்யும்போது அவ்வளவு கஷ்டம் கிடையாது. இதுவும் கடந்து போகும், கவலைப்படாதீங்க. எல்லாம் ஒரு நாள் மாறும். வாழ்க்கை இன்பமாக வாழத்தான். நான் எதுவுமே சொல்லலையே சாப்ஜி ப்ரோ. எல்லாமே ஒரு நாள் எல்லாமே சரியாக தான் நான் நடந்துட்டு இருக்கு இங்க. வாழ்க்கை இன்பமாய் ஒரு நாள் மாறும்னு சொல்றீங்க. இப்பயும் இன்பமாக தானே போயிட்டு இருக்கு, இன்பமாக தானே கொண்டு போயிட்டு இருக்கேன் வாழ்க்கைய.
சூப்பர்.
இருந்தாலும் நீங்க மெசேஜ் பண்றீங்க, ஓகே, அதை ஏத்துக்கிறேன். எனக்கு கஷ்டம்லாம் இல்லை வெளியே சாப்பிட்டாங்கன்னு. எனக்கு தெரிஞ்சால் சாப்பிட வேணான்னு சொல்லுவேன். அதை மீறி ரொம்ப ஆசையாக இருக்குன்னு சாப்பிட்டுட்டு வந்தால் ஒன்றும் சொல்ல முடியாதுல்ல. ரொம்ப நாள் ஆச்சுன்னு சொல்லிட்டாங்கல்ல, சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு புரோட்டா சாப்பிட்டு, அதனால ஆசையாக சாப்பிட்டாங்க. ஆனால் தெரியும், அப்பயே கால் பண்ணும்போது வீட்டில் இட்லி செஞ்சுருக்கேன், முட்டை குழம்பு இருக்குன்னு தெரியும். இருந்தாலும் ஆசைப்பட்டாங்க, சாப்பிட்டுட்டு வந்துட்டாங்க. நாங்கள்லாம் சாப்பிடாம இருந்தால் வீட்டுக்கு வாங்கிட்டு வரவான்னு கேட்பாங்க. நாங்கள்லாம் சாப்பிட்டுட்டோம், எப்பயோ சாப்பிட்டுட்டோம். அதனால் கேட்டாலும் நான் வாங்கி தர வேணான்னு சொல்லுவேன். எப்பயாவது வாங்கி தர்றது தான். வீட்டில் எல்லாம் இருக்கும்போது வாங்க மாட்டேன் நான். இருங்க, சாப்பாடு வந்திருக்கு, சாப்பிட்டு வரேன். சரி, நான் நீங்களும் சாப்பிடுங்க. நான் அதுக்குள்ளேயும் லைவ் முடிச்சிருவேன். ஓகே குமார் ப்ரோன்னு சொல்கிறாங்க மாமா. ஹாய் அப்பான்னு சொல்கிறாங்க ஜனனி.
இன்னைக்கு லேட் ஆயிடுச்சு. நேற்று நேரம்லாம் ஒரு தூக்கமே தூங்கிட்டேன். சரி ஓகே, லைவ் முடிச்சுக்கலாமா? காலையில் வாக்கிங் போ. ஹாய் அப்பான்னு சொல்கிறாங்க ஜனனி. ஓகே, யாரா இருக்கீங்க 4 பேர்? ஓகே பாய்மா, குட் நைட், I miss யூமா. ஓகே ஓகேம்மா மஞ்சு. மிஸ் பண்ணலை, இப்போ தான் லைவுக்கு வந்துட்டீங்களா, அப்புறம் எங்கே என்ன மிஸ் பண்ணீங்க? மாமா பாய்ன்னு சொல்கிறாங்க முருகன் அண்ணா. சப்ஜி ப்ரோ இருக்கீங்களா? இருந்தால் பாய் சொல்லுங்கள். ஏன்னா இப்போ 4-5 நாளாக 10 மணிக்கு முன்னாடியே தூங்கிறது. இன்னைக்கு 11 மணி ஆகும். தலை வலிக்குது. தூக்கத்தை அடக்குனா தலை வலிக்குது. மாமா பாய்ன்னு சொல்கிறாங்க. மாமாவும் பாய் சொல்கிறாங்கம்மா அவங்க மாமாவுக்கு. சப்ஜி ப்ரோ இருக்கீங்களா? முருகன் அண்ணா பாய் அண்ணா, பாய் அண்ணான்னு சொல்கிறாங்க சப்ஜி ப்ரோ.
ஆ சொல்லு.
ஓகே அம்மா, பாய் பாய்மா ஜனனி. சப்ஜி ப்ரோ ஓகே பாய். போய் சாப்பிடுங்க, சாப்பிடுங்க, நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுங்க. நாளைக்கு நல்லபடியாக வேலைக்கு போங்க எல்லாரும். ஓகேவா? பாய் அப்பா. ஓகே ஓகேம்மா மஞ்சு. லைவ் வந்த அனைவருக்கும் பாய்ன்னு சொல்.